bible. நம்ம இன்றைக்கி பைபிளில் பார்க்க போகிறது the book of Daniel, அதாவது டேனியலின் புத்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 12 chapter உள்ளது. இந்த 12 chapter இந்த புக்கு மட்டும் கொஞ்சம் குழப்படியான புக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொதல் 6 chapter வந்து அராமைக் மொழியில் எழுதப்பட்டது. 1 முதல் 6 வரை இருக்கிற சாப்டர்ஸ் வந்து ஒரிஜினலாக இருக்கிறது எதில் இருக்குது? அராமைக்கில் இருக்குது. 7லேருந்து 12 வரை உள்ள சாப்டர்ஸ் பூரா ஹீப்ரூவில் இருக்குது. எடுத்த உடனே புஸ்தகமே ஒரு குழப்படியான புஸ்தகம்னு வச்சுக்கோங்க. இது என்னென்னா ரெண்டுமே வேறு வேறு பார்ட்டாக இருக்கும். அதாவது ஒரு திரைப்படம், ஒரு 4-5 ஆண்டுக்குள்ளே வந்த ஒரு படம்னு வைங்களேன். பார்த்திபன் இயக்கத்தில் வந்த ஒரு படம். படத்தின் பெயர் வந்து கதை திரைக்கதை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் படத்தோட பேர். அதாவது ஒரு 4-5 நண்பர்கள் சேர்ந்து எப்படி படம் எடுக்கலாம்னு பிளான் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு கதை வரும். நல்லா இருந்தது, வித்தியாசமான ஒரு படம்னு வைங்களேன். படத்துக்குள்ளே போகல, படத்தில் ஒரு வசனம் வரும். அதில் ஒருத்தன் சொல்லுவான், இன்றைக்கே படம் எடுக்கிற கதை தானே வேணும், ஒன்றும் கவலைப்படாத, 5 இங்கிலீஷ் படம் சிடி வாங்கிட்டு வரேன், 5ஐயும் பார்த்து அதை வச்சு ஒரு கதையை உருவாக்குறோம், உருவாக்கி அதை படமாக எடுக்கிறோம், அந்த படமாக எடுத்து அதை அவன் இங்கிலீஷ்காரன் ஊருக்கே அவார்டுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி காமெடியாக ஒன்று சொல்லுவான். இங்கிலீஷ் படத்தை பார்த்து காப்பி அடித்து அதை வச்சே இன்னொரு படம் எடுத்து அந்த படத்தை இங்கிலீஷ்காரன் ஊருக்கே திருப்பி அனுப்பி அவார்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஒரு புக்கு இது. என்ன சார் எடுத்தோன்னே இப்படி சொல்கிறீங்கன்றீங்களா? நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்த ஒரு கதை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பல பேருக்குன்னு தெரியல. ஜோசப்னு ஒரு கதை. அதாவது அண்ணன் தம்பிங்க எல்லோரும் சேர்ந்து கடைசி தம்பியை கொண்டு போய் விற்றுருவாங்க. ஞாபகம் இருக்கா? கொண்டு போய் எகிப்து நாட்டில் அடிமையாக விற்றுருவாங்க. அப்புறம் அங்கே வந்து கனவு கூட இருக்க கைதிகள் வந்து ஏதோ அங்கேருந்து ஏதோ ஒருத்தன்ட்ட வேலை பார்ப்பான். அவன் பொண்டாட்டி வந்து இவன் மேலே ஏதோ ஒரு பழியை போட்டு இவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஜெயிலில் இருக்கும்போது இப்போ பார்த்தவங்களுக்கெல்லாம் கனவுக்கு பலன் சொல்லுவார். அதை கேட்டு ஃபாரோ மன்னனே வந்து அவனை கூட்டு போய் கூட வச்சுக்கிட்டான் அப்படின்னு வரும். அந்த கதையோட அப்படியே இன்னொரு வேர்ஷன் தான் இந்த டேனியல் கதை. சரிங்களா? இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து அடிமையாக விற்கப்பட்டார்கள்னு வரும், இங்கே அடிமையாக கூட்டி கொண்டு போய் செல்லப்பட்டார்கள்னு வரும். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி கதை வந்து அப்படியே டிட்டோவாக ஈ அடித்தான் காப்பி அடித்த மாதிரி காப்பி அடித்த கதைன்னு வைங்க. இங்கேயும் ஜெருசலேம் நகரத்தின் மீது நெபுகத்நேசார் வந்து படையெடுத்து வந்தார். படையெடுத்து வந்து ஜெயிச்சிட்டாரு. ஜெயித்த உடனே என்ன பண்ணார்? அரச குடும்பத்தை சார்ந்தவர்களெல்லாம், அப்போவே இவங்கெல்லாம் அரச குடும்பம் ஆயிட்டாங்க. ஒரு 10 தலைமுறைக்கு முன்னாடி மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க அரச குடும்பம் ஆயிட்டாங்க. இப்போது அரச குடும்பத்தை சேர்ந்த எல்லாரையும் செலக்ட் பண்ணி, அதாவது ஊனம் இல்லாதவர்களாக பார்த்து செலக்ட் பண்ணி கூட்டு போனாங்களாம்.
கூட்டு போய் அவங்க அரண்மனையில் அவர்களுக்கெல்லாம் உயர்ந்த பதவிகள்லாம் கொடுத்து உட்கார வச்சாங்களாம். எந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு லூசுத்தனமான ஒரு ராஜா இருப்பான்னு எனக்கும் தெரியல. ஒரு நாட்டு மேலே படையெடுத்து போனால் மொதல் வேலை என்ன பண்ணுவாங்க, அரச குடும்பத்தை சேர்ந்தவனை பூரா போட்டு தள்ளுவாங்க. ராஜா, ராஜாவோட பையன், பையனுக்கு ராஜாவோட தம்பி, அக்கா, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, ஏதாவது தூரத்து சொந்தக்காரனாக இருந்தால் கூட அவனை முதல்ல போட்டு தள்ளுன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து கதை ஆரம்பமே எடுத்த உடனே லாஜிக்கே இல்லாமல் ஒரு கான்செப்ட். என்ன பண்ணாங்களாம், அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களை பூரா செலக்ட் பண்ணி அதுலேயும் ஊனம் இல்லாதவர்களாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் அவங்க வேலைக்கு வச்சுக்கிட்டாங்க. அப்படியே தூக்கிட்டு போனாலும் அடிமையாக தான் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து மந்திரிகள் மாதிரி வேலையெல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு வேற வந்துடும். என்ன பண்ணுறாங்க, இதே மாதிரி கூட்டு போன பல பேரில் இந்த டேனியல்ன்றவனும் ஒருத்தன். அங்கே போனோடனே ஒவ்வொருத்தரையும் ஒரு அரசு அதிகாரி வீட்டில் விருந்தினராக தங்க வச்சுருந்தாங்களாம். கதை ஸ்டார்டிங்கே இப்படி தான் வரும். அப்போ வச்சுருக்கும்போது அரசன் கொடுத்த உணவுகள் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு டேனியலும் அவர் கூட இருந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் சொல்லிட்டாங்களாம். ஸோ இந்த 4 பேர் மட்டும் அரசன் கொடுத்த உணவை சாப்பிட மாட்றாங்களே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப யோசிச்சாராம். சொல்லிவிட்டு வேற வருத்தப்பட்டு சொன்னாராம், நீங்கள் இப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டுச்சுன்னா அரசர் வந்து என்னை தான் தண்டிப்பார், அதனால் தயவுசெய்து சாப்பிடுங்க. அடிமையாக தூக்கிட்டு போனவங்களுக்கு இப்படி ஒரு ராஜ மரியாதை கிடைச்சிது அப்படின்றது உலகத்தில் எங்கேயுமே படிக்க முடியாது நீங்கள். அப்படி ஒரு உடான்ஸ் கதை பாருங்கள். ஒரு ராஜா ஜெயிக்கிறாங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு சோழன் வந்து பாண்டியன் மேலே படையெடுத்து போகிறான். பாண்டியனை ஜெயிச்சிட்டான்னா என்ன பண்ணுவான்? பாண்டிய நாட்டில் இருக்கும் மிக புத்திசாலிகளே என்னோடு வாருங்கள் அப்படின்னு கூட்டு வந்து ராஜ மரியாதையாக பண்ணிகிட்டு இருப்பான். இருக்கிறவனை பூரா போட்டு தள்ளுறதுக்கு தான் பார்ப்பாங்க. இங்கே வந்து அது மட்டும் இல்லையா, நீங்கள் அரசர் அனுப்பும் உணவுகளை கண்டிப்பாக சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடலைன்னா எனக்கு அரசர் தண்டனை கொடுப்பார் அப்படின்னு அவர் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாராம். இருந்தாலும் இவங்க சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிச்சி இவங்களோட வழக்கமான உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்டாங்களாம். அப்படி வழக்கமான உணவுகளை சாப்பிட்டாலும் இவங்க ஆரோக்கியமாகவே இருக்காங்கன்றதை பார்த்து இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சான். போய் ராஜாட்ட சொன்னாராம், இது மாதிரி இவன் வந்து இப்படி இருக்கிறான், என்ன பண்ணுறது, ஆனாலும் நல்ல தேஜஸோடு இருக்கிறாங்க, ஒளி பொருந்திய முகத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள், அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி நம்ம அரசவையிலே சேர்த்துப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஏதோ ஸ்பெஷல் பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து சேர்த்துக்கிட்டாராம். ஒரு நாள் நெபுகத்நேசாருக்கு ராத்திரி தூங்கும்போது ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவு வந்தோடனே இவர் ஒன்றுமே புரியல. சரி, இந்த கனவை வந்து நம்ம சொன்னோம்னா நம்ம கூட வேலை பார்க்குற மந்திரி இவன்லாம் வந்து நமக்கு ஜால்ரா போடுறதுக்காவது எதையாவது ஒன்று விட்டு அடிப்பாங்க. அதனால் யார்ட்டையுமே சொல்ல வேணாம், சொல்லாமையே கனவுக்கு பலன் கேட்போம். இவர் இருக்கிறதுல பெரிய கில்லாடி பாருங்க, இவர் என்ன கனவு கண்டாருன்னே சொல்ல மாட்டாராம். இதுதான் நீங்கள் கண்ட கனவு, அதுக்கு இதுதான் பதில் அப்படின்னு மற்றவங்க சொல்லணுமா. அப்படி விசித்திரமாக ஒரு கட்டளை போட்டிருக்காரு. எவன் தான் சொல்ல முடியும்? கனவு சொன்னால் தான் ஏதாவது குத்துமைப்பாவது ஏதாவது ஒன்று சொல்லலாம். இவங்க சொல்ல மாட்டேன்ட்டாருன்னொடனே எல்லோரும் யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. உடனே நீங்கள் எல்லாம் வேஸ்ட்டு மந்திரிங்க, எல்லோரும் வெளில போங்க அப்படின்ட்டாராம். அப்போது டேனியல் மட்டும் சொன்னாராம், கடவுள் எனக்கு சொல்லிட்டார் என்ன கனவுன்னு, நான் வேணால் அந்த கனவுக்கு பலன் சொல்லட்டுமா அப்படின்னாராம். சரி, முதல்ல கனவு என்னன்னு சொல்லு அப்படின்னா, கனவுல வந்து நீங்கள் பார்த்தது வந்து ஒரு மிகப்பெரிய உருவத்தை பார்த்தீங்க. அந்த உருவம் வந்து தலை வந்து தங்கத்தால் செய்யப்பட்டது, இரண்டு கைகள் தோள்கள்லாம் வந்து வெள்ளியால் செய்யப்பட்டது, வயிறு வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்டிருந்தது, கால்கள் வந்து இரும்பால் செய்யப்பட்டிருந்தது, பாதங்கள் வந்து களிமண்ணால் செய்யப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு பெரிய பொருள் வந்து அது மேலே மோதிச்சு, மோதி அந்த சிலை சுக்குநூறாக உடஞ்சி மண்மேடாக போயிடுச்சு. அதுதானே நீங்கள் கண்ட கனவு அப்படின்னாராம். ஆமாங்க, சூப்பர், கரெக்ட், எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு. அதான் கடவுள் எனக்கு சொன்னாரே அப்படின்னு இவர் அடிச்சு விட்ருக்கிறார். சரி, என்ன இதுக்கு அர்த்தம் சொல்லுங்கன்னா, இது மாதிரி 4 வகையான காலங்களில் 4 விதமான அரசாங்கங்கள் உருவாகும். அந்த அரசாங்கங்கள் எல்லாம் அழிஞ்சு கடைசியில் கர்த்தரின் சாம்ராஜ்யம் உருவாகும்னு அர்த்தங்க இது அப்படின்னு சொன்னாராம். சொன்னாரே, சூப்பர்ப்பா, இப்போ கனவு என்னன்னு என்கிட்ட கேட்காமே பலன் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப நெருக்கமாக சேர்த்துக்கிட்டாராம். இப்படியாக இருந்த காலகட்டத்தில் நெபுகத்நேசார் என்ன பண்ணுறாராம், ஊருக்கு நடுவில் தனக்கே ஒரு பெரிய சிலை செஞ்சு வைக்கிறாராம். அந்த சிலையை தான் எல்லாரும் கும்பிடணும் அப்படின்னு ஆர்டர் போடுறாரு. இந்த கதைகள்லாம் இந்தியாவுக்கு வந்திருக்கும். இந்த கதைகள்லாம் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, இவங்க இந்த நெபுகத்நேசார் வந்து கனவுல வந்து இப்படி 4 டைப் சிலை வந்ததுன்றதை வச்சுக்கிட்டு தான் இவங்க அடிச்சு விட்டது என்னது, திரேதாயுகம், கிருதயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு 4 யுகங்கள். 4 யுகங்களில் 4 வகையான மன்னர்கள் இருப்பாங்க. இந்த கதை பூரா இந்த நெபுகத்நேசார் கதையிலேருந்து காப்பி அடித்த கதை தான் இந்து மத கதை. இந்த நெபுகத்நேசார் சிலையை வச்சு தன்னோட சிலையை எல்லாரும் கும்பிட சொன்னாருன்ற கதையை காப்பி அடித்து எடுத்தது தான் இரண்யகசிபு கதை. இரண்யகசிபு தனக்கு சிலை செஞ்சு வச்சு தன்னுடைய நாட்டில் எல்லாரும் இரண்யகசிபுவை தான் கும்பிடணும் அப்படின்னு சொன்னது. இந்த கதைகள்லாம் பரவாமலாம் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் நடந்தது வந்து எப்போ சொல்கிறாங்கன்னா, கிமு 8ஆம் நூற்றாண்டு. கிமு 8ஆம் நூற்றாண்டுகளில் வந்து எல்லா பக்கமும் எல்லாருமே இப்போ போக வர ஆரம்பிச்சிட்டாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்துக்கெல்லாம் ரொம்ப பின்னாடி உள்ள காலம் இது. சிந்து சமவெளி, சுமேரிய நாகரிகம், பண்டைய எகிப்து நாகரிகம், இதுக்கெல்லாம் ரொம்ப பின்னாடி உள்ள காலகட்டங்கள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய சம்பவங்கள்லாம். அப்படி இருக்கும்போது இந்த கதைகள்லாம் தாராளமாக இங்கே வந்திருக்கும். வந்தோடனே அடாப்ட் பண்ணி இவங்க புதுசாக ஒரு கதை ரெடி பண்ணிக்கிட்டாங்கன்னு வைங்க.
இந்தியாவில் இந்த பக்கம் இப்படி ஒரு கதை. அங்கே வந்து இது மாதிரி அவர் அந்த சிலையை வழிபட சொன்னாருன்றப்போ இவரோட நண்பர்கள் 3 பேர் இருந்தாங்கல்ல, அவங்க வழிபட மாட்றாங்க அப்படின்னு சொல்லி மற்ற மந்திரிகள் எல்லோரும் சேர்ந்து அரசர்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. போட்டு கொடுத்தோடனே என்ன பண்ணுறாரு இவர், எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணு தூக்கி நெருப்பு குண்டானில் போடு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பெரிய அடுப்பு மாதிரி நெருப்பை வளர்த்து அது உள்ளே போடு அப்படின்ட்டாங்க. 3 பேரை உள்ளே விட்டால் 4 பேர் தெரியுறாங்களாம். ஸோ இது ஏதோ தப்பாக இருக்குது. உள்ளே நெருப்புக்குள்ளே தள்ளி விட்டது 3 பேரை, ஆனால் உள்ளே நிற்கிறது பார்த்தா 4 பேராக தெரியுதான். ஒருவேளை டேனியலோட பவரில் தான் டேனியலே உள்ளே வந்து வந்து காட்சி கொடுத்துட்டு போகிறார் போல இருக்குது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி தண்டனையை ரத்து பண்ணி திருப்பி வெளியே கூப்பிட்டு வந்துட்டார். அவங்க நண்பர்களையும் மன்னிச்சு விட்ருங்க அப்படின்ட்டார். இப்படியாக அவங்க வந்து சிறப்பு அந்தஸ்து பெற்று மன்னருக்கு மிக நெருக்கமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. யார்? ஜெருசலேம் நகரத்துலேருந்து அடிமையாக பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த கதையும் ஜோசப் கதையும் அப்படியே வருதுங்களா. ஜோசஃபும் அங்கே எல்லாருக்கும் கனவுல வர்றதுக்கு பூரா ஆன்சர் சொல்லுவார். அவரும் அடிமையாக வந்து எகிப்து நாட்டில், அதாவது எகிப்து நாட்டில் நடந்த கதையை பூரா மறுபடியும் இன்னொரு வாட்டி இன்னொரு ஆளை பேரை போட்டு எழுதுவோன்னு டேனியல் பேரை போட்டு எழுதிட்டாங்க. அதுக்கு அடுத்தால பார்த்தா மறுபடியும் நெபுகத்நேசாருக்கு மறுபடியும் கனவு வருது. இந்த ஃபுல்லாகவே கனவு கதைகள் தான் வைங்களேன். மறுபடியும் கனவு வருது. என்னடான்னு பார்த்தா கனவுல வந்து ஒரு மிகப்பெரிய மரம் இருக்குது. அப்புறம் அது ஒரு புயலில் அடித்து மொத்தமாக சரிஞ்சு நாசமாக போயிடுச்சு. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டோடனே இவர் சொல்லிட்டார், இது வந்து நீங்கள் தான் அந்த மரமே, ஒரு தேவதூதன் வந்து உங்களுக்கு சாபம் கொடுத்து அதனால் நீங்கள் வீணாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அது சொன்ன உடனே அதே மாதிரி அவர் என்ன ஆகிட்டாராம், மிருகம் மாதிரி ஆகி புல்லெல்லாம் திங்க ஆரம்பித்தார் அப்படின்லாம் வேறு வரும். புல் திங்க ஆரம்பித்தார், அவர் முடியெல்லாம் அப்படியே கொச கொசன்னு வளர்ந்து கிட்டத்தட்ட மிருகம் மாதிரி ஆகிட்டார் அவர் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் உங்கள் கடவுளையே ஏற்றுக்கிறேன், எனக்கு எப்படியாவது இந்த தண்டனையிலேருந்து விடுதலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்டு விடுதலை வாங்கினார் அப்படின்ற மாதிரி இது ஒரு chapter. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெல்ஷாசார்னு அப்படிம்பாங்க. பெல்ஷாசார்னால் அது ஒரு கூட்டமான மக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த யூத மக்களோட புனித சின்னங்கள் இருக்குல்ல, அதாவது இவங்க கடவுளுக்கு படைக்கிறதுக்காக வச்சுருந்த பாத்திரம் பண்டம்லாம் இருக்கும்ல, அதிலெல்லாம் சரக்கு ஊற்றி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அடித்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ இவர் சொல்லிட்டாராம், உங்களை சீக்கிரமாக உங்களுக்கு அழிவு காலம் வந்துருச்சு, நீங்கள் வெகு விரைவில் செத்து நாசமாக போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு, இவங்க சாப்பிட்டாங்க பார்த்தீங்களா, இந்த சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தா அரசனோட செவுத்துல வந்து வெறும் கை மட்டும் வந்து எழுத ஆரம்பிச்சுதான். ஒரு கை மட்டும் வந்து என்னவோ எழுதிச்சான். உடனே இவர் வந்து என்ன இது, இதுக்கு என்ன காரணம்னா, சீக்கிரமாகவே உங்களுக்கு முடிவு வந்துருச்சு, வேற ஒரு ராஜா வந்து உங்களை ஜெயிக்க போகிறான் அப்படின்னு சொன்னாராம். அன்றைக்கி நைட்டே கரெக்டாக டேரியஸ் படையெடுத்து வந்துட்டார். டேரியஸ் படையெடுத்து வந்து இவங்களை மொத்தமாக காலி பண்ணிட்டாங்கன்னு வச்சு காலி பண்ணி அவர் ராஜாவாயிட்டார். ராஜா ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வருவீங்கன்னு முதல்ல இவர் சொன்னார் அப்படின்னு யாரோ போய் டேரியஸ்ட்டை சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே அப்படியா சூப்பர் அப்படின்னு சொல்லி உடனே உடனே நம்பர் 3ஆக வச்சுக்கிறேன் அப்படின்னு டேரியஸும் சொல்லிட்டார். அப்படி க்ளோஸாக வச்சுருக்கிறப்ப கூட இருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து பிடிக்காம ராஜாட்ட போய் சொல்கிறாங்களா, ராஜா இன்னும் 30 நாளைக்கு யாரும் எந்த கடவுளையும் கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சட்டம் போடுங்க. ஆனால் எதுக்கு என்னென்னலாம் கேட்கலையா ராஜா. உடனே சரின்னு சட்டம் போட்டாராம். போட்ட உடனே பார்த்தா நம்ம டேனியல் வந்து அவர் டெய்லி வழக்கம் போல் 3 முறை கடவுளை தொழுது கொண்டு இருக்கிறார் அப்படின்றதெல்லாம் அங்கே பார்த்துட்டு, பார்த்தீங்களா அவங்க கட்டளையை மீறிட்டார், இவரை பிடிச்சி கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் என்ன பண்ணிட்டாங்க, இவரை தூக்கிட்டு போய் சிங்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு குகையில் கொண்டு போட்டாங்க தண்டனைக்கு. ஆனால் கடவுள் வந்து என்ன பண்ணிட்டார், சிங்கத்தின் வாய்களை தைத்து விட்டார். அதனால் சிங்கம்லாம் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக சாப்பிட முடியல. சாப்பிட முடியாமல் அப்படியே பேசாமல் இருந்துருச்சு. மறுநாள் காலையில் பார்த்தா இவர் உயிரோடு இருக்காருன்னு பார்த்தோன்னே ஆச்சரியமாகி அவரை வெளியே தூக்குங்க அப்படின்னு தூக்கிட்டு இவரை மாட்டி விட்டவங்களெல்லாம் தூக்கி உள்ளே போட்டாங்களாம். போட்ட உடனே சிங்கம் புலியெல்லாம் பாஞ்சு அட்டி வெளுத்து சாப்பிட்டு தீர்த்துருச்சான். ஆஹா, நீங்கள் எவ்வளோ பெரிய உத்தமர், உங்கள் கடவுளையே என் கடவுளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு டேரியஸ் சொன்னார் அப்படின்னு ஒரு கதை வந்துரும்னு வச்சுக்கிங்களேன். இது வந்து இந்த டேரியஸ் காலத்தில் தான் வந்து எங்களை விடுதலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி இன்னொரு இடத்துல வேறு வரும். இதுக்கு முன்னாடி இன்னொரு புக்கில் வரும், டேரியஸ் காலத்தில் தான் நாங்கள் வந்து அங்கே வந்து அவர் தான் பார்த்து எங்களை பரிதாபப்பட்டு அனுப்பிச்சி விட்டார் அப்படின்னு. ஸோ அதனால் வேணால் இந்த ஒரு இடத்துல நம்பலாம். அதுக்கப்புறம் டேரியஸ் வந்து கோயிலெலாம் வேணால் கட்டிக்க போ அப்படின்னு வேறு சொன்னார் அப்படின்னு சொல்லி வரும், இன்னொரு புஸ்தகத்தில் வரும்னு வச்சிங்களேன். ஸோ ரெண்டு இடத்துலையுமே இது ஒரு கான்செப்ட் மேட்ச் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் முதல்ல விட்டாங்க பாருங்க ஒரு உடான்ஸு, அதுதான் நம்பவே முடியாத உடான்ஸு. ஜெயித்த ராஜா தோத்த நாட்டிலேருந்து அடிமைகளை தான் கூட்டு போவான். வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா வந்து இன்னொரு நாட்டு மேலே படையெடுத்து போய் ஜெயிக்கிறான்னு வைங்களேன், என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா குழந்தைகளையும் பெண்களையும் அடிமையாக கூட்டு போவாங்க. ஆண்களை பூரா என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக போட்டு தள்ளுவாங்க. இது வந்து வழக்கமாக நடக்கக்கூடியது. போட்டு தள்ளிட்டு இந்த குழந்தைகளை கூட்டு போகிறான் பாருங்க, அதுலேயே ஆண் குழந்தைகளாக இருந்ததுன்னா அதை பூரா ஸ்டெர்லைஸ் பண்ணுவாங்க. ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுனா ஆண்மை நீக்கம் பண்ணுறது. ஏன்னா அவன் வந்து நம்ம நாட்டில் வந்து இன்னொரு அந்த அந்த அவனோட இனத்தை வந்து இங்கே பரப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இங்கே ஸ்டெர்லைஸ் பண்ணிவிடுவாங்க. ஸ்டெர்லைஸ் பண்ணிவிட்டு பெண்களை மட்டும் தூக்கிட்டு போய் அந்த புறத்தில் வேலைக்கு வச்சுக்கிறது, காம பசிக்கு பயன்படுத்திக்கிறதுன்னு இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குமே தவிர, ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் அவங்கள வந்து ஆலோசகர்களாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு இதில் ஒரு 6 chapter உக்கு இப்படி ஒரு கதை சொல்லி முடிச்சிட்டாங்களா. இந்த இது ஃபுல்லாக அராமைக்கில் இருக்குது. இதுக்கப்புறம் 7லேருந்து 12 வரை பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக ஹீப்ரூவில் இருக்கும். இது எல்லாம் எதோட காப்பின்னு பார்த்தீங்கன்னா நேராக இசாயாவோட காப்பி. அப்படியே இசாயாவில் இருக்கிறத அப்படியே திருப்பி இன்னொரு காப்பி. இசாயா சொல்லுவார்ல, நான் வந்து பார்த்தேன் ஒரு ஸ்பேஸ் ஷிப்பு வந்தது, அந்த ஸ்பேஸ் ஷிப்பில் ஏறி உள்ளெல்லாம் போயிட்டு வந்தேன் அப்படின்னு. அது மாதிரி இவர் வந்து ஒரு 4 விஷன் வந்துச்சு அப்படின்றவார். முதல் விஷனில் வந்து என்ன வந்துதான், ஒரு கடல்லேருந்து ஒரு பெரிய அதிசயமான ஒரு வித்தியாசமான ஒரு மிருகம் ஒன்று வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மிருகத்துக்கு காரணம் என்னென்னா, அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, கடவுளோட நேரடி குமாரனே ஒருத்தர் வருவார், வந்து இந்த உலகத்தை காப்பாற்றுவார், அவர் தான் இந்த உலகத்தை பூரா ஆட்சி செய்ய போகிறாரு. அதுதான் இந்த முதல் விஷனோட காரணம் என்னன்றது. அதுக்கு அடுத்தால ரெண்டாவது விஷனில் பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஒரு செம்மறி ஆடும் ஒரு வெள்ளாடும் வந்துச்சு. முதல்ல ஒரு செம்மறி ஆடு வந்துச்சு, அது வந்து உலகம் பூரா எல்லா பக்கமும் போய் அடித்து நொறுக்கிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளாடு வந்துச்சு, அந்த வெள்ளாடு வந்து இந்த செம்மறி ஆடையை காலி பண்ணிருச்சு. அப்படி ஒரு கனவு. இதில் வந்து என்னன்னா, இந்த மக்கள்லாம் தோற்று போவாங்க, அந்த மக்கள் ஜெயிப்பாங்க அப்படி இப்படின்னு அதுக்கு ஒரு கதை சொல்லிடுவாங்க. அடுத்தால இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு 70 வருஷம் எல்லாருமே கஷ்டப்படுறாங்கன்ற மாதிரி. அது என்னென்னா, அந்த கோயில் இடிக்கப்பட்டது, மறுபடியும் 70 வருஷம் கழித்து தான் கட்டப்படும் அப்படிங்கிறதுக்கான விஷன் அவருக்கு அப்போவே வந்துருச்சு. இப்படியாக பல விஷன்கள்லாம் வந்தது. அது இதுன்னு அது ஒரு இன்னொரு 6 chapter ஹீப்ரூவில் அடிச்சு விட்ருப்பாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 6 chapter அப்படியே ஜோசப் கதை, அடுத்த 6 chapter அப்படியே இசாயாவோட இன்னொரு வேர்ஷன் கதை. ஸோ எவனோ ஒருத்தன் திடீர்னு நடுவில் பொழுது போகாமல் இதையும் ஒரு கதையாக சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க போனது வந்து மற்ற ஜெரிமியா மற்றவங்கெல்லாம் சொல்லும்போது பார்த்தா, நாங்கள்லாம் ஜெயிலில் கடந்து கஷ்டப்பட்டோம், ஜெயிலில் கடந்து கஷ்டப்பட்டோம் அப்படின்னு வரும். இவர் டேனியல் மட்டும் என்ன வரும்னா, எதுக்கு இப்படி சொல்லுவானா, அப்படி ஒரு கதை இருந்தால் இருந்துட்டு போட்டோம், இப்படி இன்னொரு கதை வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டாங்க போல இருக்குது. நாங்கள்லாம் ராஜா கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். ஜெரிமியா காலத்தில் வந்து சொல்கிறதே என்ன சொல்லியிருப்பாங்க, நெபுகத்நேசார் காலத்தில் நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஜெயிலில் இருந்து ரொம்ப துன்பப்பட்டோம், துயரப்பட்டோம், வேதனைப்பட்டோம் அப்படின்னு பல பட்டோம்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இங்கே ஃபுல்லாக இந்த புக்கில் பூரா சொல்லியிருக்கிறது பூரா என்ன ஆயிடுச்சுன்னா, டேனியல் வந்து கிட்டத்தட்ட ராஜாவுக்கு நெக்ஸ்ட் ஆள் மாதிரி. அதுவும் ஒரு ராஜாவுக்கு மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்தால படையெடுத்து வந்து ஜெயிச்ச டேரியஸ்க்கும் நாங்கள் தான் வந்து க்ளோஸ் அண்ட் வெரி க்ளோஸ் அப்படின்னு வேற எழுதி வச்சுக்கிட்டாங்க. ஸோ எந்த கதையை யார் எழுதுனாங்கன்னு தெரியல. டேனியலுக்கு நடந்தது ஒருத்தர் டேனியல்ன்ற வேர்ஷனில் இப்படி இருக்கட்டும்னு அவருக்கு இசாயா மாதிரி கனவு வந்ததுன்னு ஒருத்தன் எழுதி வச்சுருப்பான். இன்னொருத்தன் என்ன பண்ணியிருப்பான், ஜோசப் மாதிரி அவர் வந்து ரொம்ப மரியாதையாக நடத்தப்பட்டார். இப்போ நமக்கெல்லாம் பார்ப்பனர்கள் சொல்கிறாங்களே, சோழர் ஆட்சியில் நாங்கள்லாம் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படின்னு. அதே மாதிரி நெபுகத்நேசார் ஆட்சியில் யூதர்கள் மிகப்பெரிய மரியாதையோடு நடத்தப்பட்டார்கள். மன்னரே வந்து அவருக்கு கனவு வந்ததுன்னா முதல் வேலையை எங்களை கூப்பிட்டு அனுப்பி எங்கள் டேனியல்கிட்ட தான் கேட்பாங்க, எங்கள் டேனியல் எதுனாலும் பட்டு பட்டுன்னு அடிப்பார் அப்படின்னு ஆளுக்கு ஒரு கதையாக எழுதி வச்சுட்டாங்க. இதில் என்ன காமெடி ஆகிப்போச்சு, எழுதுனதில் ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாரு, அராமைக்கில் எழுதிட்டார், இன்னொரு ஆள் ஹீப்ரூவில் எழுதிட்டார். அதனால் என்ன பண்ணுறது, ரெண்டுமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தொகுத்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டாங்க. அது 1லேருந்து 6 chapter, இது 7லேருந்து 12 chapter அப்படின்னு சொல்லி ஒன்றா சேர்த்துக்கிட்டாங்க. என்ன சார் 4 விஷயம்னு சொன்னீங்க, 3 தானே சொன்னீங்கன்னா நாலாவது வேணும் இல்லைங்க. அது ஏதோ வடக்கே இருக்கிற ராஜா வந்து தெற்கே இருக்கிற ராஜா வந்து தோக்கடிச்சிருவார். அது வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கிரேக்க நாட்டு மேலே பாரசீக நாடு படையெடுத்து போய் ஜெயிச்சுது அப்படின்னு அந்த கனவு, அதை தான் வந்து பின்னாடி நடக்க போகிறதா அவர் அப்பயே கனவுல சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி, அதாவது எல்லாம் பின்னாடி நடந்ததுக்கு அப்புறம் இந்த புத்தகங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கும். எழுதப்பட்டது இல்லை, அவங்க ஏதோ ஒன்று நினச்சி எழுதியிருப்பாங்க. இவங்க அதெல்லாம் அதுக்கு அர்த்தமே இதுதான் தெரியுமா, அந்த கனவு சொன்னாங்கல்ல அதோட அர்த்தம் இதுதான், இதோட அர்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லி இவங்க இஷ்டத்துக்கு எதையாவது பின்னாடி வந்தவங்க அதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இந்த டேனியல்ன்ற புஸ்தகமே 2 புத்தகங்களின் காப்பி. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, 5 CD வாங்கி 5த்துலேருந்து சேர்த்து ஒரு கதையை உருவாக்குவோம் அப்படின்னு. அது மாதிரி இவங்க 2 புக்கு பழைய புக்கை எடுத்து அந்த புக்கிலேருந்து புதுசாக உருவாக்கின ஒரு புக்கு தான் டேனியல் கதை. டேனியல் புக்கில் வர்ற கதைங்கள்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் வர்ற செய்திகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப வேடிக்கையாகவும் கற்பனைக்கே எட்ட முடியாத அளவுக்கு உடான்ஸாகவும் இருக்கும். சில விஷயங்களை பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். தானியேல் புத்தகத்தில் 3வது அத்தியாயத்தில் முதல் லைன், ராஜாவாகிய நெபுகத்நேசார் 60 முழ உயரமும் 6 முழம் அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற தூரா என்னும் சமபூமியில் நிறுத்தினான். நிறுத்தி என்ன சொன்னான், இதுதான் இந்த சிலையை தான் எல்லாரும் கும்பிடணும் அப்படின்னு சொன்னாருன்னு நம்ம சொன்னேன், அந்த சிலை தான் இது. இது கணக்கு பாருங்கள், 60 முழம். 60 முழம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு முழம் 18 இன்ச்சுன்னு வச்சுக்கலாம். அப்போ 60 முழம் அப்படின்னா அடிக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா 12 இன்ச்சு ஒரு அடி. அப்போ 80 அடி உயரம். 6 முழம்னா 8 அடி அகலம். அது திக்னஸ் வந்து ஒரு அடி வச்சுப்போம், சும்மா ஒரு குத்துமதிப்பாக சொல்கிறேன், ஒரு அடி வச்சுப்போமே. வச்சிங்கன்னா கூட 80 × 8ன்னு போட்டிங்கன்னா 6400 கியூபிக் ஃபீட்டு. கியூபிக் ஃபீட்டுக்கு தமிழில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. 6600 கியூபிக் ஃபீட்டுக்கு தங்கத்தில் செஞ்சுருக்கிறாருன்னா அவ்வளோ தங்கத்துக்கு எங்கே போனார்? அவ்வளோ தங்கம் அன்றைக்கி உள்ள இந்த கதை நடந்ததாக சொல்லப்படக்கூடிய கிமு 8ஆம் நூற்றாண்டுலலாம் வந்து அவ்வளோ தங்கமே முதல்ல இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 6000 10,000 கிலோ தங்கம் வேணும்னா அவ்வளோ தங்கத்துக்கு எங்கே போகிறது முதல்ல? இது இந்த சைஸே வந்து கொஞ்சத்துக்கு கூட நம்ம ஏற்றுக்க முடியாத மாதிரி ஒரு சைஸ். அட்லீஸ்ட் கருங்கல் சிலைன்னு சொன்னால் கூட ஏற்றுக்க முடியாது, அவ்வளோ பெரிய சிலையை செஞ்சுருப்பாங்களான்னு. ஒரு வேளை செஞ்சாங்கன்னு வச்சுக்கலாம், தங்கத்தில் செஞ்சாங்கன்னா அவ்வளோ தங்கத்துக்கு எங்கே போகிறது அப்படின்றத யோசிக்கணும். இதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா 4வது அத்தியாயத்தில் 33வது லைன், இந்த ஒரு கனவு வந்துச்சு, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு சொன்னேன்னே, அந்த இடம்தான் இது. அந்நேரமே இந்த வார்த்தை நெபுகத்நேசாரிடத்தில் நிறைவேறிற்று. அவன் மனுஷர் என்று தள்ளப்பட்டு மாடுகளைப் போல புல்லை மேய்ந்தான்.
இது உருவகமாலாம் சொல்லலை, நேராகவே மாடு மாதிரி புல் சாப்பிட்டான். அவனுடைய தலைமயிர் கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பட்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது. அப்படியே மிருகமாகவே கன்வெர்ட் ஆகிட்டான் அப்படின்ட்டாங்க. இந்த ரெண்டு கதையும் தான் சேர்த்து தான் நம்ம ஆளுங்க வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்தாங்க போல இருக்குது. சொன்ன மாதிரியே இங்கே சிலை வச்சு கும்பிட சொன்னாருன்ற மாதிரி அங்கேயும் இரண்யகசிபு சிலை வச்சு கும்பிட்டாரு. அப்புறம் இதில் வந்து ராஜாவே வந்து மிருகமாக மாறிட்டார். அங்கே வந்து மிருக உருவத்தில் கடவுள் வந்து அவனை கொன்னுட்டார் அப்படின்ற மாதிரி உடான்ஸ் கதை. ரெண்டுமே உடான்ஸ் தான். அந்த காப்பியை கூட இங்கேருந்து எடுத்திருக்காங்க பாருங்கன்னு சொல்ல வந்தேன். அதே மாதிரி 5வது அத்தியாயம் 5-6 லைன் பாருங்கள். அந்நேரத்திலே மனுஷ கை விரல்கள் தோன்றி விளக்கு எதிராக ராஜ அரண்மனையின் சாந்து பூசப்பட்ட சுவரிலே எழுதிற்று. எழுதின அந்த கை உறுப்பை ராஜா கண்டான். அப்போது ராஜாவின் முகம் வேறுபட்டது. அவனுடைய நினைவுகள் அவனை கலங்க பண்ணினது. அவனுடைய இடுப்பின் கட்டுகள் தளர்ந்தது. அவனுடைய முழங்கால்கள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டது. ட்ரெஸ் எல்லாம் அவுந்து விழுந்துருச்சான் பயத்தில். இந்த ட்ரெஸ் அவுந்து விழுந்துச்சுன்ற கதையே தான் இவனுக்கு எல்லா இடத்துலையும் வச்சுக்கிறது முக்கியமாக. அடுத்தது என்னன்னு பாருங்க, 10வது அத்தியாயம். அப்போது மனுபுத்திரரின் சாயலாகிய ஒருவன் என் உதடுகளை தொட்டான். உடனே நான் என் வாயை திறந்து பேசி எனக்கு எதிரே நின்றவனை நோக்கி, என் ஆண்டவனே, தரிசனத்தால் என் மூட்டுகள் புரண்டன, பலனற்று போனேன். அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாயிட்டாராம். டிரான்ஸ் சுச்சுவேஷன் அப்படிம்பாங்களே அது மாதிரி ஒரு, அதாவது யாரோ ஒரு தேவதை வந்து நேராகவே டச் பண்ணிருச்சு அவரை. அவர் டச் பண்ண உடனே அப்படியே மெய் மறந்து போயிட்டாராம். இது வந்து இவங்க சொல்கிறதே என்ன சொல்கிறாங்க, கடவுளை தவிர வேறு யாரையும் கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கேருந்து தேவதைகள்லாம் வந்தது கேள்வி இருக்கலாங்க. கடவுள் ஒருவர் தான் கும்பிடப்பட வேண்டியவர். ஆனால் அவர் இல்லாமல் அடிக்கடி பல தேவதைகள் வேறு வரும். வந்து அது முன்னாடி ஒரு யாக்கோபு கதையிலையும் வரும் பார்த்தீங்களா, வந்து சண்டையே போடும். இங்கே வந்து இவரை வந்து அப்படி லிப்ஸில் டச் பண்ணிச்சான். டச் பண்ணோடனே அவர் அப்படியே திக்கித்து அப்படியே வெல வெலத்து போய் நின்றுட்டாராம். இப்படியாக அறிவுக்கே பொருந்தாத பல கற்பனை கதைகளோட கலவை தான் இந்த டேனியல்ன்ற புக்கு. அப்புறம் இது நம்மளுடைய வழக்கமான கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். ஒரு நண்பர் வந்து புத்தகம் வாங்கியிருக்கிறார், சந்தோஷம். வாங்கிட்டு வந்து கண்ணாபின்னான்னு திட்டி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாராம். நான் இன்னும் அந்த மெசேஜை பார்க்கல. இதெல்லாம் வந்து ஒரு பொழப்பா, கண்டதையும் எழுதி புக்குன்னு விற்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாராம். நாங்கள் கண்டதையும் எழுதுகிறோன்னு தோணுச்சுன்னா நீங்கள் எதுக்கு அதை வாங்கணும்? நான் சொன்ன இது பூரா அவர் ஏற்கனவே சொன்ன கட்டுக்கதைகள் தானே. நான் கட்டுக்கதை சொல்லலை, பைபிளில் இருக்கிறது தான் கட்டுக்கதைன்னு நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் இந்த வார்த்தைகள் தேவையே இல்லாதது. விமர்சனம் பண்ணுங்கள், தாராளமாக விமர்சனம் பண்ணுங்கள். இந்த இடத்துல நீ இப்படி சொல்லியிருக்க, இந்த இடம் இது தப்பு, ஏன்னா ஒரிஜினலாக பைபிளில் இப்படி தான் சொல்லியிருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்து காட்டுங்க. அதுக்கு பேர் விமர்சனம். நீ சொல்கிறதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் விமர்சனம் கிடையாது. அது வந்து அவதூறு, அது வந்து அவதூறை திணிக்கிறது. ஸோ விமர்சனங்கள் வரவேற்கப்படுகிறது. மொட்டையான வாதங்கள் வந்து வரவேற்கப்படாது. அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நான் இந்த இடத்துல தப்பாக சொன்னேன் அப்படின்னு நீங்கள் அந்த இடத்த குறிப்பிட்டு இந்த இடம் தப்புங்க அப்படின்னு சொன்னால் அதில் தப்பு இருந்தால் நம்ம ஏற்றுப்போம், ஏற்றுக்க மாட்டோம்லாம் சொல்ல மாட்டோம். ஒரு பாதிரியார் யாரோ ஒருத்தர், அவர் இப்போ தனியாக ஒரு வீடியோ போடுறாராம். அதில் வந்து நீங்கள் ஆதமான்னு சொல்லியிருக்காரு, அது ஆதமான்ற பேரில் யாருமே கிடையாது அப்படின்னு. ஆமாம், கரெக்டு தான். அது நான் வந்து கவனக்குறைவாக சொல்லிட்டேன். அது ஆதமா கிடையாது, ஆதப்பா. ஆதப்பா தான் சுமேரிய நாகரிகத்தில் வர்ற பேர். அதை கொஞ்சம் கவனக்குறைவாக நான் ஆதமான்னு சொல்லிட்டேன், பழைய நினைவில் சொல்லிட்டேன்னு வச்சுக்கிங்களேன். அதை படிக்கலை, அதற்காக வருந்துகிறேன். அந்த ஒரு பேரில் ஆதப்பான்றது தான் சொன்னதே தவிர அந்த அந்த பெயர் சாயலில் வேறு எந்த பேருமே இல்லைன்றதெல்லாம் கிடையாது. இருக்குதுல்ல, ஆதப்பான்னு இருக்குன்ற. அவர் வந்து அந்த பாதிரியார் வந்து நான் சொன்னதுக்கு பூரா விளக்கம் சொல்கிறேன் விளக்கம் சொல்கிறேன்ட்டு அவர் நான் சொன்ன ஒரு வரியை சொல்லிட்டு இந்த வரி தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவ்வளோதான். சொன்ன ஒவ்வொரு வரியும் சொல்லிவிட்டு அவர் சொன்ன வரி தப்பு அப்படின்னாரு. நம்ம அப்படி தப்புன்னு மட்டும் சொல்கிறதுக்கு பேர் வந்து விமர்சனம் கிடையாது. அது ஏன் தப்புன்னு சொல்லணும்ல. இப்போ நம்ம வந்து கேட்குறோம், முதல் அத்தியாயத்தில் இந்த இடத்துல ஆணும் பெண்ணுமாக படைத்தார்னு வருது. அப்புறம் திருப்பி ஆதாம் தனியாக இருந்தான், அவனுக்கு ஏவாளை படைத்தார்னு வருது. அப்போ முதல்ல படைத்த ஆணும் பெண்ணுமாக படைத்த அவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு நம்ம கேட்டோமே, அந்த கேள்விக்கு யாரும் பதில் சொல்ல. மொட்டையாக அதெல்லாம் வந்து தப்புங்க, அவர் பொய் சொல்கிறாரு, பொய் கதை சொல்கிறாரு அப்படின்றது அது விமர்சனம் இல்லை, சும்மா டினையல். ஏற்கனவே நம்ம சொன்னது தான் டினையல். இவங்க வந்து பைபிளில் சொன்னது தாங்க கரெக்டு அப்படின்னு சொல்கிறது. நம்ம வந்து வரிக்கு வரி வரி வரியாக விளக்கி எது எந்த இடத்துல தப்புன்றதை விளக்கி தான் புஸ்தகத்தில் சொல்லியிருக்கோம். அப்போ அதை வந்து இதெல்லாமே ஏற்கனவே அவர் சொன்ன கட்டுக்கதைகள் தானே. நீங்கள் அந்த கதையில் இருக்கிற லாஜிக் என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்ற கேள்வியவே கவனிக்காமையே நீ சொல்கிறது கட்டுக்கதை, நீ சொல்கிறது கட்டுக்கதைன்னா நானாக சொன்ன அந்த கதையை பூரா சொன்னது யார்? பைபிளில் தான் இருக்குது. பைபிளில் இருக்கிற கதையை தானே நம்ம சொல்கிறோம். அதை படிச்சுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் பொய்னா படிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உண்மையை தெரிந்து கொள்ள விருப்பம் இருக்கும் நண்பர்கள் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள்.
இதில் வந்து நீ உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நான் மாட்டேன்லாம் யாரும் சொல்ல போகிறது கிடையாது. சரிங்களா? உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். புத்தகங்களை வாங்கி தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.